கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல கொண்டை குலுங்கவே கும்மியடி.
ஏ கும்மியடிய
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல கொண்டை குலுங்கவே கும்மியடி.
ஏ கும்மியடிய
அம்மா குனிந்து வளைந்து கும்மியடி.
கும்மியடிய
அவ ஆடி வருகிற அழகு மாறிக்கு ஆனந்த கும்மியடிங்க.
அந்த கும்மி அடிங்களம்மா. அங்கே ஆலேலம் கும்மி ஆலேலோ.
தாய கன்னியர் எல்லாரும் வாருங்கடி, நீங்க காலில கச்சத்தை கட்டுங்கடி.
கட்டுங்கடிய
கன்னியர் எல்லாரும் வாருங்கடி, உங்க காலில கச்சத்தை கட்டுங்கடி.
கட்டுங்கடிய
நீங்க காலில கச்சத்தை கட்டுங்கடி.
கட்டுங்கடிய
அவ களைத்து வர மாரியம்மாளுக்கு தங்க கொஞ்சம் போட்டு வீசுங்க.
கொஞ்சம் கொட்டி வீசுங்கள.
எம்மா குமரி பெண்கள் எல்லாம் வாருங்கடி, நீங்க கூடிய வட்டத்தை போடுங்கடி.
போடுங்கடிய
குமரி பெண்கள் எல்லாம் வாருங்கடி, நீங்க கூடிய வட்டத்தை போடுங்கடி.
போடுங்கடிய
நீங்க கூடிய வட்டத்தை போடுங்கடி.
போடுங்கடிய
அவ குமரி பெண்ண வந்த அழகு மாறிக்கு குனிந்து கும்மி அடிங்க.
அடிங்களம்மா. ஆலேலம் கும்மி ஆலேலோ.
தய விஸ்தாரமாக வாருங்கம்மா, கைய வீசி கும்மிய கொட்டுங்கம்மா.
அடிங்கம்மா.
விஸ்தாரமாக வாருங்கம்மா, கைய வீசி கும்மிய கொட்டுங்கம்மா.
கொட்டுங்கம்மா.
கைய வீசி கும்மிய கொட்டுங்கம்மா.
நீங்க கொட்டுங்கம்மா.
அவ வேத்து வருகிற அழகு மாறிக்கு விளையாண்டு கும்மி அடிங்களம்மா.
அடிங்களம்மா. ஆலேலம் கும்மி ஆலேலோ.
தாய தண்ணி குடம் போல நீ எனக்கு மாறி தாமர பூவாக நான் உனக்கு.
உனக்கு
தண்ணி குடம் போல நீ எனக்கு மாறி தாமர பூ போல நான் உனக்கு.
நான் உனக்கு
பார்வதிக்கு தாமர பூ போல நான் உனக்கு.
நான் உனக்கு
அவ தண்ணி குடத்துக்கும் தாமர பூவுக்கும் தயக்கம் என்னடி ஞான பெண்ணே.
ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஏ சாந்து பட்டமா நீ எனக்கு மாறி சந்தன பட்டமா நான் உனக்கு. சாந்து பட்டமா நீ எனக்கு மாறி சந்தன பட்டமா நான் உனக்கு. மாரியம்மா சந்தன பட்டமா நான் உனக்கு. அங்க நாராயணன் தங்கைக்கு திங்க நல்ல கும்மி அடிங்களம்மா. எம்மா சந்தன குடம்பு நீ எனக்கு அதே சாமந்தி பூவாக நான் உனக்கு. சந்தன குடம்பு நீ எனக்கு மாறி சாமந்த பூவாக நான் உனக்கு. அது சாமந்தி பூவாக நான் உனக்கு. அவ தயங்கி வர மாரியம்மாளுக்கு தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்க. ஏ என்னை குடம்போல நீ எனக்கு மாறி இருவாச்சி பூவா நான் உனக்கு. என்னை குடம்போல நீ எனக்கு மாறி இருவாச்சி பூ போல நான் உனக்கு. அழகு மாறி இருவாச்சி பூ போல நான் உனக்கு. அவ ஓடி வருகிற மாரியம்மாளுக்கு ஒய்யார கும்மியடிங்களம். எம்மா வட்ட வட்ட சிறு வட்டலில ரெண்டு வாலிய பெண்டுகள் தட்டோட. வட்ட வட்ட சிறு வட்டலில ரெண்டு வாலிய பெண்டுகள் தட்டோட. அம்மா வாலிய பெண்டுகள் தட்டோட. அவ தட்டு மறிக்கிற அழகு மாறிக்கு தங்க சர பொறி கொத்தோட. எம்மா எந்த தெருவழி வாராள மாறி ஏழைய கண் கொண்டு பாப்பாளா. எந்த தெருவழி வாராள மாறி ஏழைய கண் கொண்டு பாப்பாளா. மாரியம்மா ஏழைய கண் கொண்டு பாப்பாளா. அவ இந்த நிலவுக்கும் சந்தனப்பட்டுக்கும் இப்ப வருவாளா மாரியம்மா.
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ.
எம்மா வாராளாம் தேவி வாராளா, அவ வடக்கிருந்துமே வாராளா. வாராளாம் தேவி வாராளா, அம்மா வடக்கிருந்துமே வாரா. மாரியம்மா வடக்கிருந்துமே வாராளா. அவ ஆடி வருகிற அழகு பார்வதிக்கு ஆனந்த கும்மி. தாயம் மூணு குதிரைய முத்தத்தில எங்க முப்போடாதியம் தேரு மேல, அந்த தேரு மேல வர முப்போடாதிக்கு தேசம் எல்லாம் கும்மி பாடுங்கம்மா. தாய தந்தின தானினம் தன்னானந்தன தந்தின தானினம் தன்னானோ. நாலு குதிரைய முத்தத்தில அதில் நாகம்மாளாம் தேரு மேல, அந்த தேருக்குள்ள வர நாகம்மாளுக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா. அவ அஞ்சு குதிரைய முத்தத்தில அதில் ஐயப்ப சாமி அந்த தேரு மேல, ஏன் தேருக்குள்ள வர ஐயப்ப சாமிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா. அந்த ஆறு குதிரைய முத்தத்தில எங்க அழகு பார்வதி தேரு மேல, அவ தேருக்குள்ள வர அழகு மாறிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா. ஏழு குதிரைய முத்தத்தில அங்க ஏழு மலையான் தேரு மேல, அந்த தேரு மேல வர ஏழு மலையான தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா. அங்க எட்டு குதிரைய முத்தத்தில எங்க பராசக்தி அந்த தேரு மேல, தேருக்குள்ள வர பராசக்திக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா. ஏன் ஒன்பது குதிரை முத்தத்தில அங்க உச்சி மகாளி அந்த தேரு மேல, அந்த தேருக்குள்ள வர உச்சி மகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா. அது பத்து குதிரைய முத்தத்தில அம்மா பத்திரகாளி அந்த தேரு மேல, அவன் தேருக்குள்ள வர பத்திரகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா. எம்மா வாராளம் தேவி வாராளா, அவ வடக்கிருந்துமே வாராளா. அவ ஆடி வருகிற அழகு மாறிக்கு ஆனந்த குலவ போடுங்கம்மா. அவ மஞ்சி மலையில வேட்டையாடி தாய் மலையான கூட்டத்தை சங்கரிப்பா. அவ மஞ்சள் அழகிய மாரி அம்மைக்கு மகிழ்ந்து கும்மி அடிங்கம்மா. ஏ தங்க மலையில வேட்டையாடி அவ தவள பாறையில் பொங்கலிட்டு ஏ தங்கையான மாரிக்குத்தான் தயங்கமின்றி கும்மி அடி. ஏ வெள்ளி மலையில வேட்டையாடி அவ வெங்கல பானையில் பொங்கலிட்டு ஏ வேத்து வருகிற அழகு மாரிக்கு வெள்ளி குஞ்சம் மட்டும் வீசுங்கம்மா. அவ வாராளா அம்மா வாராளா தாய் வட கருந்துமே வாராளா. அவ ஓடி வருகிற அழகு மாரிக்கு ஒய்யார கும்மி அடிங்களம்மா. தாய வெண்கல பம்பை முழங்கி வராது வில்லு பாட்டுக்காரர் பாடி வர. அவ வேத்து வர அழகு மாரிக்கு வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா. அங்க கொட்டி சத்தம் முழங்கி வர நல்ல புலவ சத்தமும் போட்டு வர. அவ புலவ கேட்கிற மாரியம்மாளுக்கு குனிந்து கும்மிய கொட்டுங்கம்மா. அவ பச்சில காரியம் பாப்பார் அழகியம் பச்சை மாலின் தங்கையம்மா. ஏ பாப்பாத்தியா வந்தவளா மாறி பறந்த கும்மி அடிங்களம்மா. அவ ஈராத்துல எழுந்தவளா எங்க இரு கண்குடியா மாரியம்மா. ஏ அழகுடைய மாரிக்குத்தான் ஆனந்த கும்மி அடிங்களம்மா. அவ சின்ன கிணத்துல நீராடி அவ சிங்கார தோப்புல வந்திறங்கி அவ தங்கி இருக்கிற மாரியம்மாளுக்கு தங்க குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா. அது குற்றாலமான சாரலில கொலுவான தங்க குளம் அதில அவ தீர்த்தம் கொண்டு வருகிற மாரிக்கு தேசம் எல்லாம் கும்மி பாடுங்கம்மா. அவ வடக்க பார்த்த திண்ணையில அவ வண்ண தலையன மேடையில அவ படுத்துறங்குற மாரியம்மாளைய எழுப்பி கும்மி அடிங்கம்மா. நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ தாய பொன்னான மணி குலவ. அவ ஆடி வருகிற அழகு பார்வதிக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
கொலவை போடுங்கங்க, எல்லாருக்கும் கண்ணு சொருவுது.
ஆமா, கொலவை போடணும்னா பொங்கலுக்கு பொங்கல் எங்க வீட்டுக்காரர் தான் கொலை போடுறாரு.
ஆ, நீங்க உறங்குறதுக்கா நான் கும்மி படிச்சுக்கிட்டு இருக்கேன்?
போட தெரிஞ்சா தானே போடுவாங்க.
தாளாட்டுற மாதிரி இருக்கோ, அதுக்குத்தான் நான் எல்லாரையும் கும்மி அடிங்கன்னு.
ஆ ஆ
சேரை கொடுத்ததும் யாருக்கும் எந்திக்க மனசு வரல.
சரிதானே?
கீழே உட்காந்துருந்தா கால் வலிச்சிருக்கு, எந்திரிச்சிருப்பாங்க.
ஆமா சரி.
தாய போடுங்கம்மா ஒரு குலவ, நீங்க பொன்னான மணி குலவ. அவ குலவையிட்ட பெண்களுக்கு அவ கோடி நல்ல வரம் கொடுப்பா. அவ தானானே சொன்னவர்க்கு தகுந்த வரம் தந்திடுவான். அவ வார்த்தையின பேர்களுக்கு அம்மா வரங்களையும் கொடுத்திடுவான்.
கும்மியடி அம்மா கும்மியடி நல்ல கொல்லவ போட்டு கும்மியடி.
அவ மாறி பிறந்தலாம் மாநாடு, மாறி மக்கள் பிறந்தலாம் தென்னாடு.
ஏ ஆலேலம் கும்மி ஆலேலோ ஆலேலம் கும்மி ஆலேலோ.
நம்ம தென்னாடு காக்கின்ற அழகு மாறிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
தன தன்னன நானினம் தன்னானே தன தன்னன நானினம் தன்னானே.
அவ அம்மன் பிறந்தலா அயோத்தி, அவ சட பிறந்தலா சதுரகிரி,
ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேலம் கும்மி ஆலேலோ.
அவ வேம்பு பிறந்தது வேதகிரி, அவ விளையாட வந்தது சுரண்டையூரா.
அங்க தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே.
அவ எங்க கண்டாய் பெண்ணை, எங்க கண்டாய் இந்த அழகு மாறிய எங்க கண்டா,
கும்மியடி பெண்ண கும்மியடி ஒரு கொல்ல போட்டு கும்மியடிய.
எங்க கண்டாய் பெண்ணை, எங்க கண்டாய் இந்த பார்வதி அம்மாளை எங்க கண்டா?
ஆலேலம் கும்மி ஆலேலோ ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஏன் சுரண்டை மா ஊருக்குள்ள அழகு மாறிய நானும் கண்டேன்.
ஏ வாராளந்தைய வாராள் அங்கே வடக்கிருந்துமே வாராள.
அவ ஊருக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடம் நல்ல வசந்த பட்டண சுரண்டை ஊரா.
கும்மிய தோழி பெண்ண நல்ல ஆனந்த கும்மிய ஞான பெண்ண.
இந்த ஊருக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடம் நல்ல வசந்த பட்டணம் இந்த ஊரா.
ஏ ஆலேலம் கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ.
அவ பட்டணத்தில் உள்ள மாரியம்மாளுக்கு பறந்து கும்மி அடிங்களம்மா.
ஏ கும்மிய தோழி பெண்ணு நல்ல ஆனந்த கும்மிய தோழி பொண்ணு.
அவ எந்த தெருவழி வாரான மாதிரி ஏழைய கொண்டு பாப்பானா.
அந்த ஏ கும்மிய தோழி பெண்ணு நல்ல எல்ல கும்மிய ஞான பெண்ண.
அவ நம்ம தெருவுக்கு வருவாளா மாதிரி நம்மளை கண்கொண்டு பாப்பாளா.
ஏ தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே.
அவ வெச்சிலை வாக்கு வளர்ந்தேங்க அம்மா எத்தனை கேட்டாலும் தந்திடுவா.
ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ.
அவ வெச்சிலை வாக்கு வளர்ந்தேங்க மாதிரி எத்தனை கேட்டாலும் தந்திடுவா. அவ அள்ளி தருகிற அழகு மாறிக்கு ஆனந்த கொலவ போடுங்கம்மா.
என்னது கொலவை?
என்ன செய்த?
கொலவு நீங்க எல்லாம் கொலவு போட்டீங்கன்னா
கொலவை போட்டேன்.
கொலவை போடச்சுன்னா ஊழ விடுதாரு.
நான் நாட்டமைட்ட சொல்லி ஒரு நூறு ரூபா வாங்கி தரேன்.
அதானே கேட்டேன்.
ஆனா சொன்னதை மட்டும் மறந்துருங்க.
அந்த தான் எல்லாத்தையும் ஆ
அதாவது பெண்கள் வந்து எவ்வளவுதான் பெரிய பெரிய கலைக்காணியம் படிச்சாலும்
சரிதான்.
படித்தாலும்
பெண்களுக்கு முக்கியமா ஒரு மூணு பாடம் தெரியணுமா?
மூணு பாடம். என்ன பாடம்?
பெரிய
ஆனா ஆவன்னா ஈனா
தமிழ் இங்கிலீஷு கணக்கா?
மூணு பாடம்.
ஆ இல்லை தமிழ் இங்கிலீஷு கணக்கா?
சரி.
ஆனாவா அக்கண்ணாவா ஈனாவா?
ஆ ஆ அதான் மூணு பாடம்.
ஈனா விளக்கு அங்க இருக்கு.
அப்படியா?
ஆமா, வேற வேற பாடத்துக்கெல்லாம் நம்ம யாரை கூப்பிட?
சரி. அதானே.
பெண்கள் எத்தனை தான் பெரிய பெரிய பாடங்களை படிக்கட்டுமே,
ஆ
ஆ
பெரிய பெரிய கலைக்காணியம் படிச்சிருந்தாலும்
அமைய
படிச்சிருந்தாலும்
முக்கியமா மூணு பாடம் தெரியணும்.
என்ன பாடமெல்லாம்?
அந்த பாடம் தெரியலன்னு வைங்க, நம்ம பெண்ணா பிறந்ததுல புண்ணியம் இல்லை.
ஆ இல்ல இல்ல சொல்லுங்க.
அது என்ன பாடம் தெரியுமா? முதலாவது பாடம், ஒரு குழந்தை பிறந்த வீட்டுல குலவு போட தெரியணும்.
ஆ சரி.
கரெக்டு.
அதுக்குத்தான் குலவு போடுங்க குலவு போடுங்க நான் மூச்சு முட்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
குலவு போட தெரியணும் அப்படின்னா குழந்தை பிறந்த வீட்லயும் குலவு போடுவாங்க.
ஆ
அந்த காலத்துல குலவை போட்டதை வச்சுதான் ஆம்பளை புள்ள பிறந்திருக்கா பொம்பளை புள்ள பிறந்திருக்கான்னு கண்டுபிடிப்பாங்களாம்.
சரிதான். ஆம்பளை
எப்படி எப்படி எப்படி?
ஆம்பளை பிள்ளைக்கு அஞ்சு குலவை.
அப்படியா?
ஆ ஆம்பளைக்கு அஞ்சு கொலவை.
ஆஹ் என்னத்தை கண்டுட்டாங்கன்னு தெரியல.
ஆ ஆம்பளைக்கு அஞ்சு கொலவை.
ஆம்பளை புள்ள பிறந்த அஞ்சு குலவையா,
ஆமாம்.
ஆமா.
பொட்டை புள்ள பிறந்த மூணே குலவை தான்.
ம்
அப்படியா?
ஆஹ்
ஏன் ரெண்டு கொலை
ஏன் அவங்களுக்கு குறைஞ்சிருச்சு கொல கொலவை?
அந்த காலம் அப்படி நினைச்சிருக்காங்க.
அதாவது எதுக்காக தெரியுமா?
எதுக்கு?
எதுக்கு?
அதாவது பூத்து நிறைஞ்சிருக்கும் போது மூணு குலவை சரி.
சரி.
ஆனா அவர்களை கெட்டி கொடுத்து என்ன இருக்குன்னு உறுதல் செய்து பெண்ணழைச்சி போகும்போது புண்ணியவதி பன்னெண்டு வருஷம் இருந்த போற இடத்துல நல்லபடியா இருக்கணும்னு சந்தோஷ கொலவை கலகலா கலகலா கலகலான்னு போடுவாங்க.
ஆ சரி. ஆ சரி. அம்மா ஆ இருக்கணும்னு ஆ அப்புறம்
ஆ
அப்போ குழந்தை பிறந்த வீட்டுல குலவை இப்படி போட்டாதான் வெளிநிக்கு ஆம்பளை சொல்லுவாரு, ஏய்யா நம்ம ருக்குக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு போலுக்கு, எல்லாரும் அஞ்சு குலவை போடுதாங்க அப்படின்னு ஆம்பளைக்கு அப்பந்தான் தெரியுமா?
ஆ என்ன ஐயா? ஆமா போடுதாங்க. ஆமா அப்பா அப்படின்னு உடனே குழந்தை ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா பார்ட்டி வைப்பாங்க.
ஆ
என்ன பாட்டி?
பார்ட்டி.
பார்ட்டினா
ஆ
ஆ
அந்த காலம் குழந்தை பிறந்தா என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன செய்வாங்க?
கல்யாண வீடா இருந்தாலும் அன்னதானம் தான், சடங்கு வீடா இருந்தாலும் அன்னதானம் சாப்பாடு தான், குழந்தை பிறந்த வீட்டா இருந்தாலும் சாப்பாடு தான்.
ஆ ஆமைய சாப்பாடு. ஆமா.
அது ஏன்னு சொல்லுத, இறந்த வீடா இருந்தாலும் சாப்பாடு கம்மியா கொடுத்துருக்காங்க.
எதுக்கு? ஆமா இப்பமெல்லாம்
கொடையிலே சிறந்த கொடை என்ன கொடை?
அன்ன கொடை.
அன்ன கொடை.
ஆமா.
அன்ன கொடை ஒரு முந்நூறு ரூபா இருக்குமா?
எப்படி அந்த கொடை இல்ல, அதாவது அன்னம் கொடுக்கவர்களுக்கு ஆ அன்ன கொடை.
ஆ அன்ன கொடை. ஆ தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம், கொடையிலே சிறந்த கொடை அன்ன கொடைன்னு சொல்லுவாங்க.
சரி. அன்னதானம். அமைய
அப்போ அந்த அந்த காலத்துல புள்ள பிறந்த வீடா இருந்தாலும் கல்யாண வீடா இருந்தாலும் சடங்கு வீடா இருந்தாலும் இறந்த வீடா இருந்தாலும் சரிதான், சாப்பாடு தான் கொடுத்திருக்காங்க.
சர்வ ஆமைய எதுக்கு?
ஏன் சாப்பாடு கொடுத்தாங்க? எதை போதும்னு சொல்லியிருக்காங்க?
எத எத ஆ
சாப்பாடு ஒண்ணுதான் போதும்.
போதும் இருக்கான்.
போதும்ங்காங்க.
நாமெல்லாம் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டிக்கு மூணு.
எதை கொடுத்தாலும் எனக்கு போதாது, இன்னும் வேணும்பா.
ஆமாம்.
ஆமா சரி
நீ நூறு ரூபாய கொடு, ஐநூறு ரூபா வேணும்பா.
பிறகு
வேணும்பாங்க.
ஐநூறு ரூபாய கொடுத்தா அவன் ஆயிரம் வேணும், இதுவும் பத்தாது, தந்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா
ஆனா சாப்பாடை மட்டும் இலையில வச்சாச்சுன்னு வைகி, போதையா போதும் போதும் நான் சாப்பிட்டு வாங்கிக்கிட்டதே வயிறு இல்லைன்றுவாங்க.
என்ன? ஆமா
அப்ப எதையும் வேண்டாம் இருக்காங்க, சாப்பாடு ஒண்ணுதான் போதும் இருக்காங்க.
ஆமையா
அதுக்குத்தான் அந்த காலம் அன்னதானம் அப்படி கொடுத்தாங்களாம்.
கொடுத்திருக்காங்க.
இப்போ உள்ள நேரத்துல எப்படி தெரியுமா?
எப்படி?
ஆம்பளை புள்ள பிறந்த ஆப்பு, பொட்டை புள்ள பிறந்தா புல்லு, ரெட்டை புள்ள பிறந்தா பெரிய குவாட்ரு.
ஆப்பு, புல்லு. ஆமா பெரிய கோட்ரு.
ஆ பெரிய குவாட்டருன்னா நாலு பாட்டில் வாங்கி கொடுத்தா தான் உங்களுக்கு நிறைஞ்சத மாதிரி இருக்கும்.
ஆமா இப்ப பெரிய பங்கன் வச்சோம்னு சொன்னா
ஆ
ஆ
நல்ல ஒரு நாலு பாக்ஸ் அட்டை பாக்ஸ் இருந்தா தான் கூட்டம் கூடும்.
சரி. பிறகு
கூட்டம் கூடும்.
ஏ அண்ணாச்சி வீட்டுல இன்னைக்கு கல்யாணம்.
ஆ ஆமாம்,
ஆமா நமக்கு தனியே ஒதுக்கி இருக்க.
நீங்க கல்யாணத்துக்கா போறிய,
ஆ
நாலு பெட்டி ஒதுக்கி
கிளியாணத்துக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கிய குவாட்டர் குடிக்க?
அதானே. ஆமா அப்படின்னு சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடும்.
கல்யாணம் மாப்பிள்ளை கல்யாணம் முடிக்கணும்னு சந்தோஷத்தில் இருப்பார்.
சரி நம்ம என்ன?
நம்ம எதுக்கு என்ன சந்தோஷத்தில் இருப்போம்? நம்ம கல்யாணம் முடிஞ்ச உடனே நமக்கு பாட்டில் கொடுப்பாங்கன்னு சந்தோஷத்தில் இருப்போம்.
ஆமையா ஆமா
அதானே? பிறகு அது இல்லாட்ட என்ன கல்யாணம் அது?
அப்போ இப்போ உள்ள நேரத்துல இதுதான் குழந்தை பிறந்த வீட்டுக்கு, கல்யாண வீட்டுக்கு, சடங்கு வீட்டுக்கு, எல்லா பார்ட்டிக்கும் இப்படித்தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ.
அதானே. ஆமா சரி.
ஆப்பு, புல்லு, குவாட்ரு, கோல்கொண்டா, சாணக்சா, நெப்போலி
ஆமா சாணக்கிய இதில் இப்ப இந்த கம்பெனியே வரமாட்டேங்க. முன்னால ஒரு நேரத்துல இருந்துச்சு, முன்னால இருந்துச்சு.
வரமாட்டுக்கோ. சரிதானே?
சரி
ஆனால் எல்லா கம்பெனியும் அவளுக்கு தெரியுதுய்யா.
அம்மா
ஆ பூரா பூரா நெட்டில் பார்க்க அவளுக்கு.
கொஞ்சம் ரெண்டும் தெரியும்.
அதேதான் அதேதான்.
ஆ வேற ஒண்ணும் இல்லை.
ஆ என்ன கம்பெனிலாம் இருக்குன்னு.
ஆ
அப்போ குழந்தை பிறந்த வீட்டுல குலவு போடை தெரியணும். அது குழந்தை பிறந்த வீடா இருந்தா மட்டும் இல்ல, கல்யாண வீட்லயும் குலவு போடுவாங்க, சடங்கு வீட்லயும் குலவு போடுவாங்க.
ஆமையா இல்ல போடுவாங்க போடுவாங்க.
ஏன் கல்யாணத்துக்கு குலவு போடுதாங்கப்பா?
எதுக்கு எதுக்கு போடுறாங்க?
கல்யாண வீட்டுல ஏன் குலவு போடுதாங்க அப்படின்னா, இருமணம் இணைந்து ஒரு திருமணம் நடக்கும் போது உறவினர்கள் வந்திருப்பாங்க, ஊர்க்காரங்க வந்திருப்பாங்க.
ஆ ஆமையா
ஒரு வீட்டுல சந்தோஷம் இருக்கும், ஒரு வீட்டுல கவலை இருக்கும்.
வந்திருப்பாங்க, இருக்கும்.
வந்தவன் அத்தனை பேரும் அன்னைக்கு தான் அவ வேதனையெல்லாம் கொட்டி தீர்த்துக்கிட்டு இருப்பா.
ஆமா ஆமா
ஏன் தீர்த்துக்கிட்டு இருக்கா?
எதுக்கு?
அன்னைக்கு தான் எல்லாரும் ஒன்னா கூடி பாக்காங்க.
ஆமையா
சொந்தக்காரங்க கிட்ட நாலு வார்த்தை இழுத்து விடுவேன்.
ஆமா
சொந்த ஆ சரி, சொந்தக்காரங்க கிட்ட நாலு வார்த்தை இழுத்து விடுவா.
சரி. ஆமா
நல்லா இருக்க குடும்பத்தை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துருவாங்க.
கொண்டு வந்துருவாங்க.
அப்போ நல்லதையும் பேசுவாங்க, கெட்டதையும் பேசுவாங்க இல்லையா?
ஆமையா
அப்போ கெட்டதையும் பேசுறதுக்கிற இடத்துல இருமணம் இணைந்து திருமணம் நடக்கக்கூடிய நேரத்துல தட்டார் கொண்டு வந்த திருமாங்கல்யத்தை எடுத்து அந்த ஐயா கழுத்துல கட்டும் போது இவ சொல்லக்கூடிய அவ சொல்லு வந்து அவங்க காதுல போய் விழக்கூடாதான்.
என்ன? ஆமா எடுத்து ஆமா விழக்கூடாது,
ஏன்னா நல்வாழ்க்கையை தொடங்கும் போது தீய வார்த்தையை கேட்க கூடாது.
கூடாது.
அதுக்குத்தான் கொட்டு சத்தமும் குலவ சத்தமும் போடுதாங்க.
ஆமா தாலி திருமாங்கல்யம் கட்டும் போது
ஆ
ஆஹ்
ஐயர் சொல்லுவாரு, கட்டு மேளம் கட்டு மேளம் கட்டு மேளம் கட்டு மேளம், குலை ஓடுங்க குலை ஓடுங்க குலை ஓடுங்க அப்படின்னு சொல்லுவாரு.
ஆ ஆ
மாப்பிள்ளை இருக்காரு, பொண்ணுங்க பொண்ணு
ஆ ஒண்ணு அங்க இருப்பாங்க.
பொண்ணு வீட்டில் இருக்கா?
ஆ
பாரு வீட்டுல இருக்கா பார்வதி பாட்டி.
ஆமா சரி,
அப்போ இப்படி பெண்களுக்கு முதலாவது பாடம் குலவு போட தெரியணும்.
தெரியணும்.
ரெண்டாவது பாடம் என்ன பாடம் தெரியுமா?
என்ன பாடம்?
பிறந்த குழந்தைக்கு தாலாட்டு பாட தெரியணும்பா.
கண்டிப்பா தெரியணும்.
தாலாட்டு இன்னைக்கு யாருக்கு தெரியுது?
யாருக்கு தெரியும்?
ம்
யாருக்கு தெரியுது?
யாருக்கும் தெரியல.
என் என் பொண்டா ஆமாம், என் பொண்டாட்டிலாம் பிள்ளைய தொட்டில் போட்டு
போதும் போதுமா போதும், நான் படிச்சு முடிச்சது வாங்கிக்கிறேன்.
ஆ
தோ தோ நாய்க்குட்டி அப்படிம்பா. பக்கத்து வீட்டில்
சரி,
உங்க அப்பன் வரான் பாரு நாய்க்குட்டியும்பா.
உள்ள நாய் வந்து நாக்கு தொங்க போட்டு வாசல் நிற்கும்.
ஆ இப்போ இப்படிலாம் தாலாட்டுதாங்க.
ஆ ஆமாம்.
இப்போ தாலாட்டு கூட பாட வேண்டாம்.
ஆ
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு எல்லாமே பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னால அவனுக்குன்னு ஒரு செல்போன் வாங்கி வைக்க வேண்டியிருக்கு.
சரி, அப்படியா?
எதுக்கு?
எதுக்கு?
பிள்ளை பிறந்த உடனே செல்போனை தானே கேட்கான்.
முதல்ல செல்போன் தான் கேட்கான்.
நம்ம வார காலத்துல பிள்ளை செல்போனோட பிறக்குமோ என்னமோ தெரியல.
ஆ ஒரு வேளை அப்படி பிறந்தாலும் பிறந்த லேசாக போக முடியல, செல்போன் வாங்கி கொடுக்க மாட்டோம், செல்போன் வாங்கி கொடுக்க வேண்டாம்ல.
லேசா போ வாங்க வேண்டாம்ல. சாப்பிடணும்னா செல்போனு, கடைக்கு போகணும்னா செல்போனு, குளிக்க வைக்கணும்னா செல்போனு, ட்ரெஸ் போடணும்னா செல்போனு.
பிறகு செல்போனு செல்போனு பிறகு
அந்த போனு வந்தது தாமியா காலமே இந்த உலகமே அந்த செல்லுக்குள்ளதான் இருக்கு.
ஆ ஆமாம், என் மாவா வெண்ணி எப்படி போடணும் அப்படின்னு நெட் ஆ செல்லு நெட்டில் பார்க்கா.
வெண்ணி போடுறதுக்கு நெட்ல பார்த்து போடுதாங்க. அவ குழம்பு வைக்க பாரு குழம்பு, அவ எத்தனை மசாலா சொல்லுதாலோ அவ அத்தனை மசாலாவே அள்ளி போடுதா.
ஆ ஆமாம்,
எப்ப போடணும்னு கணக்கு கிடையாது, எவ்வளவு போடணும்னு கணக்கு கிடையாது.
கிடையாது கிடையாது கிடையாது,
செல்லு பார்க்க வேலை மனுஷன் வீட்டுல சாப்பிட முடியல.
சாப்பிட முடியல.
அப்ப இந்த செல்லு வந்ததுனால இந்த பிள்ளைங்களுக்கு பாட்டு போட்டுவிட்டு அது உறங்குது.
ஆ உறங்குது.
அதனால இப்போ உள்ள பெண்கள் யாருக்குமே தாலாட்டு தெரியல.
தாலாட்டு தெரியல,
இரண்டாவது பாடமே முக்கியமான பாடம் இந்த தாலாட்டு பாடம் தான்.
தாலாட்டு தான் தாலாட்டு.
அந்த காலத்துல தாலாட்டு பாடுனாங்கன்னா எட்டு வீட்டுக்கு அந்த பக்கம் இருக்க தாத்தா கட்டில படுத்து உறங்குவாராம்.
சரி, ஆடா ஆடா ஆடா, பாட்டி தாலாட்டு அப்படி இருக்கு, படிச்சிருக்காங்க.
ஆஹ் அப் அப்படி தாலாட்டு அப்படி படிச்சிருக்காங்க. ஆஹ்
ஆ சரி.
எங்க ஆட்சி தாலாட்டினா ஆறாரோ ஆடிரோன்னு
எப்படி
ஆ சரி சரி,
ராகமா சொல்லி தாலாட்டினா. எங்க தாத்தா நெஞ்சாரு தெரியுமா?
என்ன செஞ்சாரு?
கிணத்து சுவர்ல ஓரமா இருந்தாரு,
கிணத்துக்குள்ள போய் யாயா இருக்காரு?
சும்மா காத்தோட்டமா.
ஆ
காத்தோட்டமா?
ஆமா, இருந்துகிட்டு இருக்கும்போது இவ ஓராட்ட ஓராட்ட
சரி,
ஆ என்னாச்சு?
என்ன செஞ்சாரு? ஏ அந்த ரசனையில
உறங்கி
ஆ
இந்த பக்கம் சாய்ந்ததுக்கு கிணத்துக்குள்ள சாஞ்சிட்டாரு.
நல்ல வேலை, சரிதானே.
ஏ கிணத்துக்குள்ள சாஞ்சி
பாட்டி தாலாட்டு படிச்சுலாம் கிணத்துக்குள்ள தள்ளி இருக்கா?
ஏ பாதவத்தி தாலாட்டு படிச்சு எங்க
ஆ
படிச்சு.
தாத்தாவே கொன்னுட்டா. யாரு? எங்க ஆச்சி. அந்த பாதவத்தியை கண்டம்னாலே எனக்கு எரியும்.
அப்படியா?
ஆமா,
அவ்வளவு ரசனையா பாட்டி தாலாட்டு பாடி தாத்தாவை உறங்க வச்சிருக்கா ஒரே ஐடியா.
அமையா உறக்க உறங்கிட்டாரு.
அப்ப நல்ல ஆச்சு தானே?
ஆமா. ஆ
அப்போ முக்கியமான பாடம் இரண்டாவது பாடம் பெண்களுக்கு தாலாட்டு பாட தெரியணும்.
உரைய கொடுங்க. ஆ என்ன பாடம்?
மூணாவது பாடம் என்ன பாடம் தெரியுமா? இந்த ரெண்டு பாடத்துல இருந்து மூணாவது பாடம் ரொம்ப முக்கியமான பாடம்.
என்ன பாடம்
துள்ளு மாவு சாப்பிட்டது போதும், நல்லா கேளுங்க.
கேளுங்க.
மூணாவது பாடம் முக்கியமான பாடம் என்ன பாடம் தெரியுமா?
என்ன பாடம்?
நம்ம வாழ போற வீட்டுல கைபிடித்து கணவனோடு இன்னொரு வீட்டுக்கு நம்ம போறோம் பாருங்க.
சரி, ஆமையா.
ஐயா என்ன
போன இடத்துல ஒரு நாலு நாறு இருக்கும்.
நாலு நாறு? என்ன நார்? பனை நாரா?
மாமியாரு, மாமனாரு, நாத்தனாரு, கொழுந்தனாரு.
சரி, நாரு, கொழுந்த நாரு.
இந்த நாலு நாரையும் சமாளிச்சு வாழணுமியா.
ஆமையா.
அப்படி சமாளிச்சு வாழ்ந்தாலும் போறாது.
ஆ
மாமா மாமியா போய் சேருவாங்க பாரு.
ஆமா சேருவாங்க.
அவங்க போய் சேரக்கூடிய காலத்துல அவ எத்தனைதான் மண்டையே உடைச்சிருப்பா, வாரியில கொண்டு நல்லா அடிச்சிருப்பா.
ஆமா ஆமா சரிதானே
மாமியாரும் மருமகளும் அப்படிலாம் சண்டை போட்டிருப்பாங்க.
போட்டு.
அப்போ மாமனும் மாமியாரும் போய் சேர்ந்தாலும் எத்தனைதான் சண்டை போடட்டுமே, மறுபடியும் சேர்ந்துக்கிடுவாங்க.
சரி. ஆ ஆமா
சில பேர் சேராமலே போயிருவாங்க.
சரிதான்.
ஆனா சாகக்கூடிய நாளையில கைலாசம் போய் சேர்ந்துட்டாங்கன்னு வைகி, ஊரு மைக்க ஒரு ஒப்பாரிய வச்சிடணும்.
என்னய்யா? ஆமா எம்மா கேளுங்க, என் பாஸ்புக் எங்க வச்சாலும் எங்க அத்தை சங்கிலி எங்க கழுத்தி வச்சாலும் தெரியலையே, தடயத்தை எங்க வச்சாலும் அப்படின்னு
தடயத்தை எங்க வச்சிருக்காளோ,
ஆ.
அந்த நகையும்
பேங்குல எவ்வளவு இருக்கோ தெரியலையே, அதுக்கு பாஸ்வேர்டு என்னதுன்னு தெரியலையே அப்படின்னு அவளை நாலு வார்த்தை கேட்டாவது அழுதழுது அவ கழுத்துல இருக்க சங்கிலியவாவது அத்துக்கிட்டு வந்துடணும்.
தெரியலையே. ஆமா ஆமையா. ஆமா
அப்போ ஊரு மைக்கு ஒரு ஒப்பாரிய வச்சாதான் இன்னாருக்கும் காணுமா, மருமகளுக்கும் மாமியாளுக்கும் பாரு அப்படின்னு இன்னொரு வீட்டுல சண்டை வரும்.
ஆமையா வரும்.
அதுக்கு நம்ம ஒப்பாரி படிச்சிடணும்.
ஆமா
இதுதான் மூணு பாடம் முக்கியமான பாடம்.
பாடம் பாடம்.
அதனால கொலவு போட்டு படிச்சுக்கிடுங்க, வெக்கப்படக்கூடாது.
ஆ ஆமையா
கொலவு போட்டா தான் சாமி வரும்.
வரும் வரும்.